அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம இராமநாதபுரம் மாவட்டத்தில் சாயல்குடிங்கிற அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய S. தரைக்குடி அப்படிங்கிற ஒரு அழகிய கிராமங்க. அந்த அழகிய கிராமத்தில் இருந்து கொண்டு சுற்றுவட்டார மக்களுக்கு எல்லாருக்கும் தனது அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தரைக்குடி ஸ்ரீ உமையநாயகி அம்மனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த உமையநாயகி அம்மனை பல்வேறு சமுதாய மக்கள் தனது குலதெய்வமாக வணங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய குலதெய்வத்தை பற்றி நானும் கூட இங்கே சொல்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறேங்க. ஏன்னா எனக்கும் இந்த உமையநாயகி அம்மன் தான் குலதெய்வமாக இருக்காங்க. வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தரும் இந்த அம்மனின் அருளை வார வாரம் வெள்ளி செவ்வாய்களில் வரும் கூட்டத்தை பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாங்க.
மிகவும் பழமை வாய்ந்த இந்த உமையநாயகியம்மன் கோவில் நிழல் தரும் மரங்கள் கோவிலை சுற்றியும் பூஞ்சோலையாக காட்சியளிக்கிறது. கோவில் நுழைவாயில் இரண்டு புறமும் 22 அடி உயரமுள்ள முனீஸ்வரர் காவல் தெய்வமாக கம்பீரமாக காட்சி தருகிறார். எல்லா அம்மன் கோவில்களிலும் ஆடி மாதம் சிறப்பான பூஜைகள், கோவில் திருவிழாக்கள் இவையெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி முதல் நாள் கோவிலின் நடை சாற்றப்பட்டு ஆவணி முதல் தேதியன்று அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. ஆக மொத்தம் இங்கு ஆடி மாதம் முழுவதுமே கோவில் திறக்கப்படுவதே இல்லை. ஆவணி மாதம் முதல் தேதியன்று அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு அம்மனின் முதல் நாள் பார்வை காட்சி தரும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடந்து வருகிறது. பொதுவாக எல்லா அம்மன் கோவில்களிலும் ஆடி மாதம் முழுவதும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு கூழ்காட்சியும் பொங்கல் வைத்தும் வழிபாடு செய்வர். ஆனால் இக்கோவிலில் மட்டும் இதற்கு விதிவிலக்காக நடைபெறுவது சிறப்புக்குரியதாக உள்ளது. அதுபோக மிக முக்கியமாக மூலவரான umayanayagiamman சன்னதியில் மேற்கூரையே கிடையாது. இங்கு சூரியனின் கதிர்வீச்சும் மழை பெய்தாலும் பனி பொழிந்தாலும் மழை நீரும் வெயிலின் வெம்மையும் பனித்துளியும் அம்மன் மேனியில் பட்டுக்கொண்டே இருக்கும். தரைக்குடி ஸ்ரீ உமையநாயகி அம்மன் ஆடி மாதம் முழுவதும் இங்கிருந்து நடைபயணமாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று அங்குள்ள அக்னி தீர்த்த கடலில் தீர்த்தமாடி விட்டு ஆவணி மாதம் முதல் தேதியன்று மீண்டும் கோவிலுக்கு திரும்பி வருவதாக ஐதீகம். தூத்துக்குடியிலிருந்து ராமேஸ்வரம் வரை உள்ள மீனவர்களின் குடும்பங்களில் பிறக்கும் அநேக குழந்தைகளுக்கு உமையனன், உமா மகேஸ்வரன், உமேஸ்வரன், தரைக்குடியான், உமாதேவி, உமையநாயகி, உமேஸ்வரி, உமா மகேஸ்வரி, உமையாள் என்று இன்றளவும் பெயர் சூட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
இங்கு ஆவணி 1ஆம் நாள் மிகவும் சிறப்பாக திருவிழா நடத்தப்படுகிறது. ஆவணி முதல் நாள் அதிகாலை 5 மணிக்கு அம்மன் கண் திறக்கும் நிகழ்ச்சியில் வெளியூரிலிருந்தும்
சுற்று வட்டாரத்திலிருந்தும் மக்கள் கூட்டம் வெள்ளம் போல அலையலையாக வந்து வழிபட்டு செல்கின்றனர்.
ஸ்ரீ உமையநாயகி அம்மன் கோவில் ஆவணி மாத திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு நடைபெறுகிறது. இதற்கென இராமநாதபுரம், மதுரை, தூத்துக்குடி, சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்களிலிருந்து பல காளைகள் போட்டியில் கலந்து கொள்கின்றன. மாடுகளை பிடிக்க வெளியூரிலிருந்தும் உள்ளூரிலிருந்தும் மாடுபிடி வீரர்கள் கலந்து கொள்கின்றனர். இங்கு ஒவ்வொரு காளைக்கும் தலா 20 நிமிடம் விளையாட அனுமதிக்கப்பட்டு காளைகளை அடக்க 20 பேர் கொண்ட குழுவினர் களமிறக்கப்படுகின்றனர். இந்த போட்டியில் சீறி பாய்ந்து விளையாடி வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரத்துடன் அதன் திமிலை பிடித்து அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் ரொக்கப்பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த கோவிலுக்கு கர்ப்பிணி பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஏனென்றால் இங்கு உமையநாயகி அம்மன் தன்னுடைய சக்தி முழுவதையுமே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாள். அதனால் கருவில் இருக்கும் குழந்தைக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுவிடுமோ என்ற காரணத்தினால் இங்கு கர்ப்பிணி பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை.
ஒரு முறை குழந்தை வரம் வேண்டும் என்று கேட்டுவிட்டு மீண்டும் குழந்தை பெற்றெடுத்த பின்பு இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். இந்த உமையாளை தரிசித்து ஏராளமானோர் குழந்தை வரம் பெற்று சென்றிருக்கின்றனர். கடும் வெயிலிலும் மழையிலும் தாங்கிக் கொண்டிருக்கும் இந்த அம்மனின் உக்கிரமும் இங்கு அதிகமாகவே உள்ளது. இங்கு வரும் பக்தர்கள் மனமுருகி வேண்டி கேட்டுக்கொள்வதை அம்பாள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறாள்.
இந்த காணொளியை முழுவதுமாக கண்டு ரசித்த அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ உமையநாயகி அம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்துவினோ.